துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம துலா ராசியை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில எல்லாம் எப்படி இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாத்தையும் முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலா ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே சமநிலையை, அழகை, அமைதியை, நிதானத்தை பிரதிபலிக்கும் ஒரு இனிய ஆளுமை. உங்கள் வாழ்க்கை முழுசுலையும் எதுலேயும் ஒரு நியாயம் இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைமையில் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் எவ்வளவு கோபமாக இருந்தாலுமே மனசுக்குள்ளே ஒரு சிந்தனை, இதனால் யாருக்காவது கஷ்டம் வரக்கூடாது, என்னால் எந்த கஷ்டமும் மற்றவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல நீங்கள் வந்து ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய பலன்னு கூட சொல்லலாம். துலா ராசிக்காரங்க பிறரின் உணர்வுகளை நன்கு புரிஞ்சு கொள்வதில் மிகுந்த திறமை பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க அப்படின்னா என்ன அப்படின்னா அழகுக்கே அடிமையானவர்கள்னு கூட சொல்லலாம். சமநிலைக்கு அடிமையானவர்கள், மனசுக்கே பாசம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். இவங்களுக்கு நியாயம் என்ற சொல்லே ஒரு மாதிரி இருக்கும். யாரோட பேசினாலும் நேர்மையாக பேசுவாங்க. யாரையும் குறை சொல்லினாலும் நேராக சொல்லிடுவாங்க. அதே நேரத்தில் யாரையும் புண்படுத்தாமல் பேசுவாங்க. கலையும் இவங்களுக்கு உண்டு. யாரையும் காயப்படுத்தாமல் பேசுகிற கலையும் இவங்கக்கிட்ட இருக்குது. துலா ராசி அப்படிங்கிறது காற்று தன்மையுடையதுன்னு சொல்லலாம். அதனால் இவங்களுடைய எண்ணங்களும் காற்று போல் வேகமாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் செலுத்தவே முடியாது. ஆனால் ஒரு முறை மனதில் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கைவிடவே மாட்டாங்க. மனநிலை வந்து கொஞ்சம் மாற்றம் கொண்டதுன்னு சொல்லலாம். சில நேரம் மிக சந்தோஷமாக இருப்பாங்க. சில நேரம் சின்ன விஷயத்துக்கே மனசு நொந்து போயிடுவாங்க. ஆனால் அதிலிருந்து இவங்களுடைய பெருமை துன்பம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே எதிர்கொள்ளுவாங்க. துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் சமூகத்தில் வந்து பிரபலமானவர்களாக மாறுவாங்க. பேசும் திறன் இவங்களுக்கிடையே மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லலாம். பேசுவது, சமாதானம் படைப்பது, நடுவராக நியாயம் சொல்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம்னு சொல்லலாம். அதனால் இவங்களை வந்து பலர் சட்டம், அரசியல், கலை, ஊடகம், அழகியல், கல்வி, வாணிபம், வடிவமைப்பு போன்ற துறைகள்ல எல்லாம் வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அழகு இவங்களுக்கு பிடித்த வீடுன்னு சொல்லலாம். வீடு, உடை, அலங்காரம் எல்லாவற்றிலையும் ஒரு நீட்னஸ் இருக்கும். கண்ணுக்கு பிடிக்காத சூழ்நிலை இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். மன அழுத்தமே வந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டாங்க. உள்ளே எரிஞ்சாலும் புறத்தில் சிரிப்பாங்க. அது இவங்களோட செல்ஃப் கண்ட்ரோல்னு கூட நம்ம சொல்லலாம். துலா ராசியை பொறுத்தவரையும் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டிருக்காரு. அதனால் இவங்களோட வாழ்க்கையில் காதலும் கலையும் பிரிக்க முடியாது. இசை, ஓவியம், நடனம், பேஷன், பாசம் இவை எல்லாமே இவங்களோட உயிரோட கலந்துருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட மனம் வந்து காதலால் நிறைஞ்சிருக்கும். ஆனால் காதல் தோல்வி இவங்களை மிகவும் பாதிக்கும். அதிலிருந்து மீள இவங்களுக்கு நேரம் தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் ஒரு முறை மீண்ட பிறகு இன்னும் வலிமையானவங்களாக தான் மாறுவாங்களே தவிர என்றைக்கும் உடஞ்சி போய் உட்கார்ற மாதிரியான ஆள் கிடையாது இவங்க.
நட்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையும் பாசத்தையும் காக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த துலா ராசிக்காரங்க. யாரையாவது நண்பனாக ஏற்றுக்கொண்டவுடன் உயிரோடு இணைப்பது போல உணர்வாங்க. ஆனால் துரோகம் நடந்துருச்சு அப்படின்னா துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு தடவை மனசில் இருந்து அந்த மனிதரை முழுச நீக்கி விடுவாங்க. வெளியில் பேசினாலும் உள்ளே மூடி விடும்னு சொல்லலாம். வெளியே என்னதான் பேசினாலும் அவங்களோட உள்ளே வந்து மூடிதான் இருக்கும். அவங்களுக்கான இடம் வந்து அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்க வந்து தங்கள் வாழ்க்கையில் சமநிலையை தான் தேடுவாங்க. வேலை, குடும்பம், உணர்ச்சி, புத்தி, ஆசை, ஒழுக்கம் என எல்லாத்துலேயும் அளவுக்கு உட்பட்ட வாழ்க்கையில் நடப்பது இவங்களோட அடிமை. ஆனால் சில நேரங்களில் இதே சமநிலை தேடல் இவங்களுக்கு சிக்கலாகி விடுன்னு சொல்லலாம். எதை முடிவு செய்ய முடியாமல் குழம்புவாங்க. அந்த இண்டிகேஷனை சமாளிக்க கற்றுக்கொண்டால்தான் இவங்களுக்கு பெரிய வெற்றியே வரும். துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு பெரிய பலம் மனசு நெகிழ்ச்சி இல்லாமல் தைரியமாக நடப்பது. பிரச்சனை வந்தாலும் புன்னகையோடு சமாளிப்பாங்க. ஆளுமை, தன்னம்பிக்கை நிறைந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் குரல் எப்போதுமே மென்மையாக தான் இருக்கும். அதனால் கூட்டத்தில் இவங்களை எல்லாரும் விரும்புவாங்கன்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவுல வந்து இவங்களுக்கிடையே வாழ்வு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். தங்கள் துணையை நேசிப்பது மட்டும் கிடையாது, அவங்க அழகாகவும் புத்திசாலித்தனமாகவும் தோன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி மனநிலை இருந்துக்கிட்டே இருக்கும். துணைவர் புரிந்து கொள்வாரா இல்லையா என்பதில் அவங்களோட மன அமைதி அடிப்படையாகும்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்க அமைதியான சூழலை தான் விரும்புவாங்க. சண்டை, வாக்குவாதம், கூச்சல் இவங்களுக்கு வந்து வெறுப்பு. எந்த விஷயத்துலையுமே நம்ம சரியாக பேசலாம் என்ற பாணியில் பிரச்சனையை தீர்ப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் அதுவே அவங்களுக்கு மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்ள செய்யும்னு சொல்லலாம். இவங்களுக்கு மிகவும் பொருத்தமான ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுனம், கும்பம், சிம்மம் இவங்களோடு சேர்ந்தா உறவு நீடிக்கும், மனநிலை ஒத்து போகும். ஆனால் கடகம், விருச்சிகம் மாதிரியான நீர்த்தன்மை ராசிகளோட வாழ்க்கை கொஞ்சம் ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். மனநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு சுய நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. சில நேரங்களில் தங்களுக்கே சந்தேகம் வந்துடும், நான் சரியாக செய்யறேனா அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்துடும். அதனால் அந்த நிமிடம் வந்து துலா ராசிக்காரங்க யார்கிட்டையும் கேட்காம தங்கள் மனதை கேட்கணும். ஏன்னா இவங்க மனசை வந்து மிகப்பெரிய வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்க வேலை மற்றும் வியாபார விஷயத்தில் எப்போதுமே ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. இவங்க வேலை செய்யறது அப்படிங்கிறது வெறும் சம்பளம் வாங்குவதற்கு அல்ல. அவர்கள் மனதில் வந்து ஒரு தாரகை இருக்கும். நான் செய்யும் வேலை யாருக்காவது பயன் தரணும், அதில் ஒரு அழகு இருக்கணும் அப்படிங்கிறது. அதனால துலா ராசிக்காரங்க எந்த துறைக்கு சென்று விட்டாலும் அந்த இடத்தை கலர் பண்ணி விடுவாங்கன்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு பாஸாக இருந்தால் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க அவரை மிகவும் விரும்புகிற அளவுக்கு அவங்க நடந்துக்குவாங்க. ஏன்னா இவங்களிடத்துல வந்து கடுமையான கட்டளை மாதிரிலாம் இருக்காது, நண்பன் வழிகாட்டுற மாதிரி தான் இருக்கும். அதே சமயம் தவறானதை பொறுக்க மாட்டார்கள். நேர்மை இவர்களின் அடையாளம்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் பொறுத்தவரையும் இவங்களுக்கு நியாயம் முக்கியம். துலா ராசிக்காரன் ஒரு வணிகத்தில் ஈடுபட்டுட்டான் அப்படின்னா வாடிக்கையாளர்களை மோசடி செய்யறது இவர்களால் முடியாது. அதனால் இவங்களுக்கு ஆரம்பத்திலேயே லாபம் கொஞ்சம் தாமதமாக தான் வரும். ஆனால் ஒரு முறை நம்பிக்கை கிடைச்சி வச்சுன்னா அவங்களோட வியாபாரம் பளிச்சுன்னு வளர்ந்துரும்னு சொல்லலாம். நம்பிக்கையாலேயே இவங்களோட லாபம் வருவது வழக்கம்னு சொல்லலாம். இவங்களுக்கு பொருத்தமான தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது சட்டம், ஊடகம், கலை, அழகியல், ஃபேஷன் டிசைன், ஆலோசனை, வாணிபம், கல்வி, பிஆர், மனிதவள மேலாண்மை மற்றும் சமூக சேவை போன்றவை துலாம் ராசிக்காரங்களை எங்கிருந்தாலும் குழுவை வழி நடத்தும் திறனும் உண்டு அப்படின்னு தனியாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். கூட்டமாக வெற்றி பெறுவது இவங்களுடைய ஸ்டைல். நீதி நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களோடத்துல சீராக இருக்கும். ஆனால் எப்போது நிறைவாக இருப்பது கிடையாது. பணம் சம்பாதித்தால் திறமை உண்டு, ஆனால் சேமிப்பதில் சற்றே கவனம் குறையும். காரணம் அழகு பொருட்கள், கலை விருந்துகள், பரிசுகள் ஆகியவற்றில் அதிக செலவு செய்து இவர்களின் இயல்பு. அதனால் துலா ராசிக்காரங்க பணத்தை சேமிக்க நினச்சாங்கன்னா அவங்கள ஒரு சிறிய கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். அதிர்ஷ்டம் இவங்களோட வாழ்க்கையில் பல முறை உதவுகிறது. ஆனால் அதிர்ஷ்டம் மட்டுமே இவங்களை இழுத்து செல்லவே செல்லாது. துலா ராசிக்காரங்க தங்களின் கடினமான உழைப்பால தான் அதிர்ஷ்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வாங்க. ஒருவேளை ஒரு தோல்வி வந்தாலும் அது இவங்களுக்கு ஒரு புதிய திசையை காட்டும். வெளிநாட்டு வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகம்தான். அதிகம் பயணத்திலேயே இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே மாறிவிடுன்னு கூட சொல்லலாம். துளாராசிக்காரங்களுக்கு தலைவராக மாறும் திறனும் உண்டு. ஆனால் அவங்க தனியாக ஆட்சி செய்வதை விட குழுவாக இயங்குவதை தான் விரும்புவாங்க. நான் என்பதற்கு பதிலாக நாம் என்று பேசும் தன்மை இவங்களுக்கு மக்களை நேசிக்க வைக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். பணியில் சில நேரங்கள் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா துலா ராசிக்காரங்க எப்போதும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தங்களை தாங்களே அழுத்தி கொள்வாங்கன்னு கூட சொல்லலாம். சில நேரம் அதை விட்டுட்டு சில சமயம் விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல என்ற எண்ணத்தை கற்றுக்கொண்டால் இவங்களோட வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் மென்மையாக இருக்குன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தவரை இளஞ்சிவப்பு, நீலம், வெள்ளி அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள்னு பார்க்கும்போது 6, 9, 15, 24. இவங்களுடைய அதிர்ஷ்டம் சுக்கிரனோட நேராக இணைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். அதனால் சுக்கிரனை வலுப்படுத்தும் செயல்கள் இசை, கலை, பெண்களை மதித்தல், அழகை பாராட்டுதல், சுத்தம் பேணுதல் இவைகள் எல்லாம் இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுக்கும். பணி வாழ்க்கையை பொறுத்தவரையும் 25 to 32 வயசு வரையிலும் காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ எடுக்கப்படுற முடிவு இவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். 40 வயசுக்கு பிறகு துலா ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலைத்தன்மை கூட வரும்னு சொல்லலாம். அதாவது துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் சொத்து, பணமதிப்பு, மன அமைதி எல்லாமே ஒரு 40 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு கிடைக்கும். துலா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் காதலுக்கு ஒரு தனி இடமே கொடுப்பாங்க. இவங்களுக்கு காதல் என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு கலை, அழகியல் அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். யாரையும் காதலிக்கும் போது அந்த உறவை முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க.
சிறிய விஷயங்களுக்கும் அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. ஒரு சிறிய பரிசு, ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு புன்னகை, இதுதான் இவங்களோட காதல் வாழ்க்கைன்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ரொமான்ஸ் ரத்தத்திலேயே கலந்துருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய பார்வை, குரல், நடத்தை எல்லாமே பாசம் நிரம்பியதாக இருக்கும். ஆனால் காதலில் ஒரு விஷயம் மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சமநிலை. அவங்க தங்கள் காதல் வாழ்க்கையில் ஒற்றுமையும் அமைதியும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. சண்டை, பிடிவாதம், தகராறு இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒருவேளை அவங்களுடைய காதலர்கள் கோபப்பட்டாலும் துலாம் ராசிக்காரர் அதை புன்னகையால் சமாளித்து விடக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்குது. இப்போது துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரை நைட்டு நேரத்தில் ஒரு பொருளை வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க பொறுமையும் அமைதியும் என்றைக்குமே நைட் நேரத்தில் விட்டு கொடுக்காம இருக்கணும். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் கோவப்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை அது உங்ககிட்ட தான் வந்து சேரும். அதனால் எப்பொழுதும் இரவு நேரங்களில் உங்ககிட்ட இருந்து வெளியே வரக்கூடிய மன அமைதியும் பொறுமையும் இல்லை என்றால் அது உங்களுக்கு மிக மிக பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்க எப்பொழுதும் அழகான இடத்தை மாற்றக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்க. வாசனை, அலங்காரம், மொழி எல்லாத்துலேயும் இவங்களுக்கு பெரும் சக்தி இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால் எப்பொழுதும் அவங்க இவங்க எப்பொழுதும் இந்த அழகோடவே அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம்.